Jai Sriram.
Jai Sriram.
Finally நம்மளோட 9th டேக்கு இன்னைக்கு வந்தாச்சு. எப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது மழை வருமா, வெயில் அடிக்குமா, பனி அடிக்குமா அப்படின்னு பல நான் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், விஸ்வநாதர் மேலே ராமர் மேலேயும் பாரத்தை போட்டு கிளம்புங்க, உங்களோட யாத்திரை வந்து நல்லபடியாக நடக்கும்னு முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இப்போ போய் நம்மளோட ரெண்டாவது ஜோதிர்லிங்கம் பாபா பைத்தியநாத், பம் பம் போலேநாத்னு சொல்லுவாங்க இங்க. பம் பம் போலேநாத், பம் பம் போலேநாத், பம் பம் போலேநாத்.
போலேனா போலேனா போலேனா.
இவர் வந்து ஒரு ஜோதிர்லிங்கம். ரொம்ப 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 குட்டியோண்டு இருப்பார். ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு க்ரௌடே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான ஒரு அது பக்தியா வெறியா என்ன சொல்கிறதுனே தெரியாது, அப்படி இருக்கும்.
எல்லா நாளும் இப்படி இருக்குமா?
எல்லா நாளுமே இப்படி தான் இருக்கும்.
எல்லா நாளும் அப்படிதான் இருக்கும்.
அது இப்போ நீங்கள் நம்ம ஸ்ராவன் மாசத்துல இங்கே வந்திருந்தோம் அப்படின்னா நடந்தே வருவாங்க காசிலேருந்து.
இன்னும்
நம்ம எப்படி பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்களோ அந்த மாதிரி இப்படி ஒரு குச்சி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கங்கையை சுமந்துட்டு வந்து இங்கே வந்து கங்கையை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு
ஓ ஓ
காவடி எடுப்பாங்கல்ல.
வருவாங்க, சுமந்துட்டு இங்கே வந்து போலேநாத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ஜோதிர்லிங்கம் இங்கே. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத்தில் உங்களுக்கு 2 ஜோதிர்லிங்கம் இருக்குது. ராமேஸ்வரமும் மல்லிகார்ஜுன் ஆந்திராவில். இது மட்டும்தான் நம்மளுக்கு சவுத்தில் இருக்குது. மிச்சம் எல்லாமே நார்த்து தான். நார்த்தில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷில் உங்களுக்கு உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர், ஓம்காரேஸ்வர் வந்துடும் மத்திய பிரதேஷில்.
ம்
இதில் குஜராத்தில் வந்து உங்களுக்கு வந்து 2 ஜோதிர்லிங்கம் வந்துடும். ஓம்காரேஸ்வரம், சாரி சோம்நாத்தும் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கமும் உங்களுக்கு குஜராத்தில் வந்துடும். மகாராஷ்டிராவில் 3 ஜோதிர்லிங்கம், கிருஷ்ணேஸ்வர், பீமாசங்கர், திரும்பகேஸ்வர், 3 ஜோதிர்லிங்கம்.
ம்
அப்புறம் கேதார். இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷனே இல்லாமல் தனியாக பீகாரை தாண்டி தனியாக ஒரு இடத்துல வந்து இவர் உட்காந்துருக்காரு. அதனால் இவரை வந்து பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் தான். நல்லா நம்ம இவ்வளோ எல்லா இந்த யாத்திரையில் எத்தனை தடவை மழை வந்தாலும் நம்ம சாமி கும்பிட போகிறப்ப எங்கேயுமே நம்ம மழையில் ஸ்டக் ஆகலை.
ஆமாம்,
ஒரே ஒரு விஷயம் போட்டிங் மட்டும் மிஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி எல்லா தரிசனமும் நம்ம பண்ணியாச்சு. ஐட்டினரியில் கொடுத்த எல்லா இடமுமே கவர் பண்ணியாச்சு. இப்போ இவர் தரிசனம் பண்ண போகிறோம். நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளோட யாத்திரையை நல்லபடியாக சம்பூர்ணமாகணும். நீங்கள் வேண்டி வந்த காரியங்கள் எல்லாமே நடக்கணும்னு நானும் உங்கள் எல்லாருக்காகவுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேலும் மேலும் நிறையா யாத்திரைகள் வரணும். இந்த 9 நாளில் என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்தாலும் உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி மன்னிச்சிடணும்.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Same to you.
வடிவேலு சொல்ற மாதிரி
ஆமாம்
ஆமா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிருங்க.
ஆமாம், என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்தாலும்
ஒன்றும் இல்லைம்மா, அதில் மன்னிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை,
எங்களையும் சேர்த்து தான்.
எதுவாக இருந்தாலும் அப்பப்போ கேட்டுக்கிறது நல்லது.
ஒன்றுமே கிடையாது.
எதுவும் உள்ளே வச்சுக்காது.
No carry over, nothing.
இந்த மாதிரி யாரும் இல்லை இங்கே, எனக்கு தெரிஞ்சு.
You should not carry over anything.
First time எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன உரசல் எல்லாம்.
Carry over பண்ணுறதுலாம் மீனிங்கே கிடையாது. எல்லாம் இருக்கும்.
எல்லாமே அப்போ விரல்களும் ஒண்ணா இருக்காதுல்ல.
சரி, நாலு பானை வச்சாக்கா இதுக்கெல்லாம்
எட்டுலாம் வீடியோவில் வந்துட்டாங்க, இன்னைக்கு வரல, ஏன்னு தெரியல.
இல்ல, ஏதாவது ஒரு இடத்துல யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன
எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு, எல்லாரும் ஏகப்பட்ட ஃபோட்டோ வீடியோ எல்லாம் தான்
இருக்கும்.
மனஸ்தாபம்
போயாச்சு யூடியூப்ல.
சரி, if
கண்டிப்பா வரதா செய்யும்.
இன்னைக்கு என்னன்னு தெரியல.
anybody is rubbing in a wrong place,
Yeah,
அவங்க தான் ஜாஸ்தியாக இருப்பாங்க.
அது வந்து இருக்கும்.
we can't satisfy
But
எல்லா வீடியோ போட்டு அவங்க தான் ஜாஸ்தி இருக்காங்க.
everybody in all the time, in every time.
it is an experience to have our resisting power increased
யூடியூப்ல போய் பாருங்க.
Yeah.
by all these things, kind of with mingling with others எல்லாமே.
இல்லை இல்லை, இன்னைக்கு என்னன்னு தெரியல.
எப்பயுமே நம்மளால சிரிச்சுட்டே இருக்க முடியாது, எப்பயுமே நம்மளால பர்ஃபெக்ட்டா பண்ண முடியாது.
ஆக முடியாது. ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்குமே, ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இப்போ பாருங்க, கிளம்பும் போது என் தம்பி நினைச்சு
போலாம், போயிடலாம்.
பசி வந்துடுச்சு,
பயந்தேன்.
பயமா இருக்கு
டீ குடிச்சிட்டு போயிட்டு
கடவுள் புண்ணியத்துல வந்து நல்லாவே இருக்கான்.
என்னென்னமோ
ப்ரஷ்
ஏ ஆட்டோவா?
என்னென்னமோ இருந்துச்சு சார், என்னென்னமோ
ஆமா,
அதனால சொல்லிட்டு வந்ததே
இருந்துச்சு. மழைக்காக பயந்தோம், இது நீங்க சாரோட இதுக்காக எல்லாமே ரெகுலரா
நான் பாட்டு வேலை செஞ்சுட்டேன், ப்ரஷ் பண்ணிட்டேன்னா எனக்கு பசிக்க
இது வேணுமா?
அப்டேட் ஆயிட்டே தானே இருந்தாங்க மேடம். மழைக்கு ரொம்ப பயந்தாங்க, அப்புறம் அந்த அவர் சாருக்காக பயந்தாங்க.
ஆமா, இது இந்த பிரதருடைய இது.
அம்மா வந்து புக் பண்ணிட்டு கேன்சல் பண்ணிடுமான்ட்டாங்க. நீ கேன்சல் பண்ணிடுமா, என்ன தனியா அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க.
நான் எங்கள் கொழுந்தன் இன்னைக்கு வந்தாங்கன்னு சொல்லுவேன், ரொம்ப பயந்தேன்.
நீங்க தனியா வர்றதுக்கு பயந்தீங்களே, அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு ஃபீல் ஆனிச்சா?
பாருங்க,
தனியா இருக்கோம் எப்படி அந்த மாதிரிலாம் அவங்க
நான் தனியாக போயிருக்கிறேன். ஆனா எனக்கு
இன்னும் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்காங்க. ஷாப்பிங் போன ஷாப்பிங்க சூப்பராக. புருஷன் பிள்ளை இருந்தால் கூட நொச்சுவாங்க.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ், பம் பம் போலேநாத். நம்மளோட யாத்திரையில் இறுதி பகுதியாக பாபா பைத்யநாத் ஜோதிர்லிங்கம் தரிசனத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆலயம் பாபா பைத்யநாத் ஜோதிர்லிங்கம். இதோட ஒரு 4 தடவை இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுக்கு வந்தாச்சு. எப்போ வந்தாலும் கூட்டத்துக்கு எந்த விதமான குறைவுமே கிடையாது. நீங்கள் காலையிலேருந்து நைட்டு கோவில் நட சாத்துற வரைக்கும் இதே க்ரௌடு நீங்கள் பார்க்க முடியும் இந்த பைத்தியநாத் ஆலயத்தில். இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய பக்தி பாவத்தை நேரில் வந்து நீங்கள் உங்கள் கண் கொண்டு பார்த்து உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். பாபா பைத்யநாத் சிவலிங்கம் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சிவலிங்கம். ஆனால் மக்கள் உள்ளே போய் அந்த சிவலிங்கம் மேலே விழுந்து பிறண்டு அந்த பக்தியை வந்து கோவமாகவே நம்ம பார்க்க முடியாது. அவங்களுக்கு பாபா மேலே உள்ள ஒரு பக்தி. இந்த வடநாடுகளுக்கு நம்ம வரும்போது தான் இந்த மாதிரி நம்ம சிவலிங்கங்களை தொட்டு பூஜை பண்ண முடியும். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு கலாச்சாரம். இங்கே இந்த கலாச்சாரம். பைத்தியநாத்தை வந்து அப்படி ஒரு கொண்டாடி மக்கள் எல்லாரும் அந்த சிவலிங்கம் மேலே விழுந்து பிறண்டு பால் அபிஷேகம். நம்ம அங்கே இருந்தோம் அப்படின்னா அங்கே சிவனுக்கு ஊற்றக்கூடிய ஒவ்வொரு அபிஷேக பொருளும் நிச்சயமாக நம்ம மேலே விழுகாமல், நம்ம உடம்பு நனையாமல் நம்ம வெளியில் வரவே முடியாது. அவ்வளோ ஒரு க்ரௌடான ஒரு ஆலயம்.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஆலயங்களுக்கெல்லாம் வந்து தரிசனம் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே இந்த ஜோதிர்லிங்கத்துக்கு வந்து உங்கள் கண் கொண்டு பாபா பைத்தியநாத்தை தரிசனம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு பைத்தியநாத் தாம்ல இருந்து உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆலயம். ஜோதிர்லிங்க ஆலயங்கள்லேயே பைத்தியநாத் தாமில் தான் நிறைய சவுத் இந்தியன்ஸை பார்க்கவே முடியறது கிடையாது. நிறைய பேர் இங்கே வந்து பைத்தியநாத்தை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பம்பம் போலேநாத். மெயின் ஜோதிர்லிங்கம் பாபா பைத்தியநாத் உள்ள இருக்காரு. இது வந்து அம்பாள் பார்வதி. இவளையும் ஒரு சக்தி பீடமா சொல்றாங்க. இங்க வந்து தனம், இங்க வந்து இருதயம் விழுந்துச்சுங்கிறாங்கல்ல, நைமிஷாரண்யம் தான். இங்க ஒரு கன்ஃபியூஷன் இருக்கறனால அதை நான் வந்து எந்த வீடியோலயும் சொல்றது இல்லை. ஸோ இவர் தான் வந்து உள்ள மெயின் வந்து பாபா பைத்தியநாத். இங்க போய் அப்படியே சுத்தி வருவோம். ஒரு எப்படியும் ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். போய் சுத்தி வந்து தரிசனம் பண்ணுவோம். உள்ள பாத்தீங்கன்னா உள்ள கீழே இருப்பாரு. மிச்சம் எல்லாம் மேல விழுந்து கீழே விழுந்து நீங்க அவங்கவுங்க சேஃப்டியை பாத்துக்கோங்க. பார்த்துட்டு இங்க வெளியில வந்துருங்க. ஜோதிர்லிங்கம்னா என்னன்னு தெரியும்ல? சிவபெருமானை நோக்கி தவம் செய்த முனிவர்களுக்கு சிவபெருமான் தன்னுடைய லிங்கத்தை பிளந்துகிட்டு ஜோதி ஸ்வரூபமா உன்னுடைய தவத்தை வந்து நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்தை பிளந்து ஜோதி ஸ்வரூபமா காட்சி கொடுத்த ஸ்தலங்கள் தான் ஜோதிர்லிங்கங்கள்.
தானா சுயம்பா வரும்.
நூற்றுக்கணக்கான ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. நம்மளோட ஆதிசங்கரர் வந்து இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுக்கு எல்லாம் போய் உன்னால நூற்றுக்கணக்கான ஜோதிர்லிங்கங்களை பார்க்க முடியலன்னா கூட இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை நீ பார்க்கும்போது இந்த நூற்றுக்கணக்கான இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆதிசங்கரர் தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுடைய குருமார்கள் எல்லாரையும் நம்ம நினைக்கணும். ஆதிசங்கரர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இந்த ஜோதிர்லிங்கங்கள்லாம் பார்க்க முடியாது, இந்த சக்தி பீடங்கள்லாம் பார்க்க முடியாது. நம்மளுடைய குருமார்களை நினைச்சு இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணணும். நம்மளுடைய சந்ததிகள் எல்லாமே இந்த இடத்துக்கு வரணும். உங்க வீட்டுல உங்க சந்ததிகள் எத்தனை பேர் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்கன்னு தெரியாது.
மேம் டிக்கெட்
நமக்கு அந்த குடுப்பனை இருக்கு. இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம்.
हाँ.
போய் எல்லாருக்கும் have a good darshan.
காசு கேக்குறான் அவன். சும்மா கொட்டுறான்னு நினைச்சேன் உன் டான்ஸுக்கு.
Baba Baidyanath Jyotirlinga Darshan முடிச்சிட்டோம். அடாடாடாடாடாடாடா, முடிச்சிட்டோங்க, முடிச்சிட்டோம். பாபா பைத்தியநாத் தர்ஷன் முடிச்சிட்டோம். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு அனுபவம் பாபா பைத்தியநாத்ல. இங்க பாருங்க, இந்த தீபம்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. வெளியில இருந்து இந்த தீபம் காமிக்கிறாங்க பாருங்க. நீங்களும் தீபம் காமிச்ச அனுபவம் உங்களுக்கு கிடைக்கட்டும்.
ஏய், கால்ல தலை இல்ல, மக்கள் தள்ளி விட்டாங்க.
இருங்கம்மா. அம்மா, பாபா பைத்தியநாத் தர்ஷன் எப்படி இருந்தது? பாபா
சூப்பர். இனி ஆனா கனவு தான். இந்த ரஞ்சிதா கூட வந்ததுதான் முடியுது.
பம் பம் போலேநாத். ஒரு வழியா பாபா பைத்தியநாத்தோடைய தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம். யாத்ரிகள்லாம் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க பாபா பைத்தியநாத். ஆமா, தர்ஷன் முடிச்சாச்சு. எப்பயும் போலதான் கிரௌடுக்கு எந்த விதமான குறைச்சலும் கிடையாது. பைத்தியநாத் மேல உருண்டு பிறண்டு திரிஞ்சு முடியெல்லாம் பிச்சு அது ஒரு தனி சுகம்தான். இங்க வந்து பைத்தியநாத்தை இப்படி தரிசனம் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது ஒரு தனி சுகம். அது வந்து நீங்க அனுபவிச்சாதான் புரியும். எவ்வளவு கிரௌட் இருந்தாலும் உள்ள போய் அவரை அடிச்சு பிடிச்சு தரிசனம் பண்ணிட்டு வரும்போது மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆனந்தம் வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. போன தடவை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க. நிறைவேறணும்னே இங்க இருக்கக்கூடிய அம்பாளுடைய கோபுரத்துல இருந்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோபுரத்துக்கு இதை கனெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து வேண்டுதல் நிறைவேறணும்னே இவர் தான் பண்டா. இந்த பண்டா ஹர் ஹர் மகாதேவ் இவர் மூலியமா போய் தர்ஷன் பண்ணிட்டு வந்துட்டோம். போன தடவையும் நல்லா ஹெல்ப் பண்ணாரு. இந்த மாதிரி நிறைய பண்டாஸ் இருப்பாங்க, நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஹர் ஹர் மகாதேவ்.
माता पार्वती शक्तिपीठ है, ज्योतिर्लिंग मनोकामना लिंग दक्षिणा शिवाय नमः।
ரியல் ஃபெஸ்டிவல்னா பைத்தியநாத் தாம் தான். போலாமா?
போலாமா?
ஜெய் போலேநாத், பம் பம் போலேநாத்.
பஃபட் பிரேக்ஃபாஸ்ட் அடிபொலி.
Last day.
S,
നന്നായിട്ടുണ്ട്, കൊള്ളാം.
ஆமா, சூப்பர் தர்ஷன், ஜோதிர்லிங்கம் தர்ஷன்
தான் பெரிய விஷயம்.
2 ஜோதிர்லிங்கமும் பார்த்துட்டோம், 2 திவ்ய தேசம் பார்த்தாச்சு, 5 புனித நதிகள் ஸ்நானம் எல்லாம் முடிச்சாச்சு, 5 சக்தி பீடமும் பார்த்தாச்சு.
super super. Yes,
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
all credits goes to Ranjita, Maa Ganga tourism.
thank you.
Like करो, शेयर करो, कमेंट करो, सब्सक्राइब करो। Am I right, Sakshi?
மா Yeah
ஏய் சச்சு, கூட போட்டுருக்கலாம்ல பூரி.
ரைட், பேக்கேஜா?
மேடம் பேக்கேஜ் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
10,000 ரூபா சொல்லிட்டா.
நான் சொன்னேன் வித் ஃப்ளைட் டிக்கெட்னு.
கட்டுப்படி ஆவார் எல்லா
அவ ஷாக் ஆயிட்டான்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
காஷி
திருப்தியத திருப்தியத திருப்தியத.
திருப்தியத்த. காஷி காஷி காஷி, கங்கா கங்கா கங்கா, விஸ்வநாத் விஸ்வநாத் விஸ்வநாத்.
கயா கயா கயா, கங்கா கங்கா.
ஃபைனலி நம்மளோட இந்த ஆகஸ்ட் மந்தோட யாத்திரைய அற்புதமா நிறைவு பண்ணிட்டோம்.
ஏர்போர்ட்.
எல்லா ஐட்டினரியில இருந்த எல்லா இடத்தையுமே கவர் பண்ணியாச்சு. காஷிக்கு வந்தா 10 நாள் தங்கணும்னு சொல்லுவாங்க. நம்மளால 10 நாள் இருந்துட்டு வர முடியாத காரணத்தினால 4 இரவுகள் முழுசா திருப்தியா நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸ்டா, அதனாலதான் யா ஆமா ரிலாக்ஸ்டா 9 நாள் நம்ம வந்து யாத்திரையை முடிச்சாச்சு.
ஆமா, வித் குட் ஃபுட்டோட ஊர்ல தங்கினா போதும், நமக்கு வேற எதுவும் பண்ண வேண்டாம்.
எல்லாரும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. சென்னையில ஸ்டார்ட் பண்ணீங்க, லக்னோ, லக்னோல இருந்து நைமிஷாரண்யம், நைமிஷாரண்யத்துல இருந்து அயோத்தியா, அயோத்தியால இருந்து பிரயாக், பிரயாக் to Vindhya, Vindhya to Kashi, Kashi to Bodh Gaya, Bodh Gaya to Gaya, Gaya to Jharkhand. Totally 3 states cover பண்ணிருக்கோம். 3 ஸ்டேட்ஸ் இந்த 9 நாள்ல கவர் பண்ணிருக்கோம். ஏதாவது உங்க யாருக்கும் உடம்புல ஏதோ பிரச்சனைகள்?
No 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 no, all fine.
everybody is கம்ஃபர்டபுள்னா? Yeah yeah yeah
All are fine.
ஃபுட்டெல்லாம் ஹாப்பியா, வயிற்றுக்கு ஒண்ணும் பண்ணல.
okay yeah yeah super super.
super food. போனதே தெரியல.
மா கங்காவோட திருப்பி திருப்பி வருவீங்கல்ல?
கண்டிப்பா.
<laughs> Okay, thank you, thank you, thank you ma'am.
Wish you Ranjitha.
I too also miss you all, going to miss you all. Every time, every time. எல்லா யாத்திரைகளும் வந்து நம்மளுக்கு புது புது அனுபவம். ஒரு ஒரு யாத்திரையும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு புதுவிதமான அனுபவம்.
பாருங்க, பிரேக் பதஞ்சலி.
ஒரு ஒரு யாத்திரைகளும் புது புது உறவுகளா தான் மாறிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு போனோம் அப்படின்னு கிடையாது, எல்லாருமே உறவுகளா தான் மாறிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் நீங்க எல்லாம் யாத்திரைக்கு வரணும்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ், கங்கா மையா கி ஜெய் ஹோ.